ஒட்டுமொத்தமாக இலங்கை முஸ்லிம்களுடைய செயற்பாடுகள், அவர்களுடைய நடவடிக்கைகள் பல விதங்களில் சில பிரச்சனைகளுக்கு காரணமாக இருந்திருக்கிறது என்பதை நீங்கள் கண்டிருப்பீர்கள். சமூகம் சார்பாக சில விடயங்களை முன்னெடுத்துச் செல்வது, மக்கள் சார்பிலும் சில பிரச்சனைகள் இருந்தது. கட்சிகள் ஒரு பக்கம் இருக்க அவர்கள் எடுக்கிற தேர்தல் கால முடிவுகளாக இருந்தாலும் சரி, அல்லது ஒவ்வொரு பகுதியில் நான் ஒட்டுமொத்தமாக இவற்றிலிருந்து நீங்கள் ஒரு எல்லா வகையிலும் எல்லா தரப்பு மக்களோடும் பேசுகிற ஒருவர், எல்லோரோடும் புழக்கத்தில் இருக்கிற ஒருவர், எமது சமூகம் இந்த நாட்டுக்கு என்ன செய்ய வேண்டும், எமது பிரஜைகள் எவ்வாறு செயற்பட வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்கள்?
எமது சமூகம் சிறுபான்மை சமூகம் என்பதில் மாற்று கருத்தில்லை தானே. இவர்கள் ஆளும் கட்சியோடு, பெரும்பான்மை மக்கள் விரும்புகிற கட்சியோடு ஒன்றித்து பயணிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருப்பவர்கள். அந்த இடத்தில் நல்ல விடயங்களுக்கு நாங்கள் ஆதரவு அளிக்க வேண்டியவர்களாக இருப்போம். குறிப்பாக நாட்டை முன்னேற்றுவதற்கு நல்ல திட்டங்களை எந்த அரசாங்கம் கொண்டு வந்தாலும் அவ்விடத்தில் நாங்கள் எங்களுடைய ஆதரவை முழுமையாக வழங்க வேண்டும். அதனால் தான் ஜனாதிபதி தேர்தலை நாங்கள் வழங்குகின்றோம், முழுமையாக வழங்க வேண்டும். எங்களுக்கு தேவையான, முஸ்லிம் மக்களுக்கு தேவையான விடயங்களில் அல்லது எங்கள் மதம் சார்ந்த, எங்கள் அடிப்படை விடயங்கள் சார்ந்த விடயங்களில் தவறுகள் வருகின்ற போது கூட அதனை சுட்டிக்காட்டி, குழப்பங்கள் ஏற்படுத்தாத விதத்தில் சுட்டிக்காட்டி அந்த உரிமைகளை பெறக்கூடிய ஆளுமைகளை தலைவர்களை உருவாக்கி அதனூடாகவும் செயற்பட வேண்டும் என்றுதான் நான் கூறுவேன். இப்போதைக்கு ஒரு நாடு என்ற வகையில் அந்த நாட்டின் வளர்ச்சிக்காக முழுமையான பங்களிப்பை செலுத்த வேண்டியவர்கள் சிறுபான்மை கட்சியில் செலுத்த வேண்டும் என்பதில் மாற்று கருத்தில்லை எங்களிடம். அதன் அடிப்படையில் தான் இன்று மக்கள் பல விடயங்களில் இந்த அரசாங்கத்துக்கு எதிர்க்கட்சியில் இருந்தாலும் கூட நல்ல விடயங்களுக்கு நாங்கள் ஆதரவு அளிப்போம் என்று நாங்கள் எங்களுடைய கட்சி சொல்லியிருக்கின்றது, எங்களுடைய தலைவர் சொல்லியிருக்கின்றார். அதே போல எங்களுடைய பாராளுமன்ற தெரிவு செய்யப்பட்டவர் கூட அதைத்தான் சொல்லியிருக்கின்றார்கள். எந்தெந்த விடயங்கள் நல்ல விடயங்கள் கொண்டு வருகிறோம் முழுமையாக நாங்கள் ஆதரவு வழங்குவோம்.
ஆதரவு வழங்கத்தானே வேணும்.
எஸ், அதுதான் எமது கடமைப்பாடு.